மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட நினைச்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நேற்று நம்ம சேனல் நீங்கள் கொடுத்த இன்டர்வியூ, அதாவது விஜயை வந்து நேஷனல் மீடியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சேனலில் பேசியிருந்தீங்க இன்டர்வியூவா. அன்னைக்கு ஈவினிங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நேஷனல் மீடியாவுக்கு போயிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டாரு என்டிடிவியில்.
எஸ்,
அங்கே என்ன நடந்தது, விஜய் கிட்ட என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கப்பட்டது, அதுக்கு ஒரு என்ன பதில் சொன்னார்? ரெண்டாவது கேள்வி வந்து, ஜனநாயகன் படம் குறித்து நேற்று சென்சார் போர்டு வந்து கேவியட் மனுவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதை பற்றி முழு விவரம் வேண்டும். ஏன்னா படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற நிலைமையில அந்த கேவியட் மனுக்கும் ஜனநாயகன் படத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ நேற்று என்டிடிவியில் விஜய் சார் கொடுத்த ஸ்பீச் தாங்க இன்றைக்கி பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் இந்திய அரசியலே தெருக்கி விட்டான்னு தான் நினைக்கலாம். பட் ஏற்கனவே நம்ம சொன்ன விஷயம் தான். நேஷனல் மீடியா பூரா விஜய் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, ஜனநாயகன் பற்றி பேசுகிறாங்க, அரசியல் சம்மந்தமாக தான்.
நேற்று தான் சொன்னீங்க.
நேற்று தான் ஒரு வீடியோ பேசுகிறேன். நைட்டே போய் என்டிடிவிக்கு வந்து விஜய் ஒரு சிறப்பு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் நிறையா இருக்குது. முக்கியமாக பார்க்க போனால் முப்பத்தி மூன்று வருட ஒரு கடுமையான உழைப்பின் மூலமாக தமிழ் திரையுலகத்தில் நான் வாழ்ந்திருக்கேன், மக்கள் எனக்கு கொடுத்த இடம் இது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கார் டோட்டலாக. ஸோ இது வந்து இந்த உழைப்பு வந்து சாதாரண உழைப்பு கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லி, இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் பிரவேசத்தை பற்றி அவர் கேட்கும்போது எப்போ முடிவு எடுத்தீங்க நீங்கள் அப்படின்னு தெளிவாக விஜய்கிட்ட கேட்கும்போது விஜய் சொன்னது என்னென்னா, நேற்று இன்றைக்கு நான் எடுத்த முடிவு கிடையாது இது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா பீரியட்லேருந்தே எனக்கு வந்து அரசியல் வரணும் வரணுங்கிற எண்ணம் எனக்கு தோன்றுச்சுங்கிறத விஜய் சொல்லியிருக்காரு. இன்னொன்று நான் சொல்கிறேன், இருபது வருடங்களுக்கு முன்பாகவே அர விஜய் அரசியலுக்கு வருங்கிற தாட்ஸ் அவருக்குள்ளுக்குள்ளே வந்தது. எஸ்ஏசி தான் உருவாக்க நினைச்சவர், இதை நான் சொல்கிறேன். விஜய் அவர்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா பீரியட்லேயே நான் வந்து வரணும்னு எனக்கு எண்ணம் வந்தது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தி அதன் மூலமாக இப்போ இம்மிடியட்டாக நான் அரசியல் கட்சி ஆரம்பித்து மக்களை சந்திக்க போயிருக்கேன் நான் இப்போ அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கார். நான் உடனடியாக அரசியலுக்கு வரலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி நான் ஏற்கனவே முடிவு பண்ணதுங்கிறத சொல்லியிருக்கார். அடுத்த ஒரு கேள்விக்கு வரும்போது ஜனநாயகனை பற்றி ஒரு கேள்வி வரும்போது வந்து அவர் ஆணித்தரமாக சொல்கிறார், இது எனக்கு வரும் தெரியும், எனக்கு என்னுடைய இறுதி படம் அரசியல் பிரவேசம் வர்றதுனால கண்டிப்பாக சிக்கல்கள் நிறையா வரும் இந்த படத்துக்குன்னு நினச்சேன். இதை விட வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸே அவர்களே முடிவு பண்ணது என்னன்னா, இந்த படத்துக்கு பெரிய ப்ராப்ளம் வருங்கிறது எனக்கு தெரியும் விஜய் சார், கண்டிப்பாக வரும், இதெல்லாம் நாங்கள் வந்து அலாட்டாக தான் இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை அவர்கள் சொல்லி எனக்கு ரொம்ப ஷாக் ஆச்சு அப்படிங்கிறத விஜய் இங்கே கன்வே பண்ணியிருக்கார். ஸோ ரெண்டு பேருக்குள்ள கோஇன்சிடென்ட்டை நான் இங்கே பார்க்குறேன் நான். ஏன்னா இறுதி படம்னாலே ப்ராப்ளம் நிறைய வரும், எம்ஜிஆர் குரலுக்கே அப்போ வந்தது. இது ஒரு பக்கம். இன்னொன்று நீங்கள் ஒரு கேள்வியில் வரும்போது பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமைதியாக நீங்கள் பேசுகிறீங்க, மக்களுக்கு போய் ரீச் ஆகலை, ஒன்லைனில் பேசுகிற மாதிரி வார்த்தைகள் வருது அப்படிங்கிறதுக்கு நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். ஒன்லைனில் வரைக்கும் நான் பேசுனதில்லை. மக்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை கருத்துக்களை நான் பகிர்ந்திருக்கேங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறார் இதை. ஸோ அந்த ஜனநாயகன் படத்துக்கு வரக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்திட்டார். மூன்றாவது அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமைதியாக நீங்கள் பேசுகிறீங்க, டீட்டெயிலாக எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கும்போது அதை கொஞ்சம் டீட்டெயில் பேசியிருக்காரு விஜய் சார். நான் ஒன்லைனாக பேசுகிறதா நினச்சிட்டு இருக்காங்க எல்லா பேருமே. மக்களுக்கு என்ன நான் கன்வே பண்ண முடியுமோ, என்ன பேச முடியுமோங்கிறத நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கேங்கிறார். இதை நீங்கள் நான் பேசுனதை எடுத்து கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் புரியும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவுபடுத்திருக்கார். எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாநாட்டில் பேசுனது சரி, ஆறு தொகுதியில் பேசுனது, விஜய் எந்த அளவுக்கு திரிக்க விட்டு பேசுனாங்கிறது எல்லாருக்குமே புரியும். அதை தான் இங்கே விஜய் அவர்களும் பேசியிருக்கார். ரெண்டாவதாக பார்க்க போனீங்க அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ரைட்டில் இருக்கீங்களா, லெஃப்டில் இருக்கீங்களா, சென்டர் பாயிண்ட் இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு அது கொஞ்சம் ஆவேசமாக சொல்லியிருக்கார். மக்கள் பக்கம் நான் இருக்கேங்கிறார் விஜய். மக்கள் என் பக்கம் இருக்காங்கிறதையும் சொல்ல வர்றார் விஜய். அதை
அதாவது ரைட் விங்கா லெஃப்ட் விங்கான்னு கேட்குறாங்க.
எஸ், அது எந்த விங்கு போக வேண்டிய அவசியம் இல்லை அவருக்கு. ரைட்டில் சென்டர் பாயிண்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறார் விஜய், தெளிவுபடுத்துறாரு இங்கே அதை. மக்கள் பக்கம் நான் இருக்கேங்கிறாருங்க, என் பக்கம் மக்கள் இருக்காங்க, அது போதுங்கிறார். இது ஒரு தெளிவான விஷயமா நான் பார்க்குறேன் விஜய் அவர்கள் சொன்னதை. ரெண்டாவதாக இன்னொன்று விஷயம் சொல்கிறாரு, உங்களுடைய கலைத்துறையிலையும் அரசியலையும் நீங்கள் வந்து லீடரை யாரை ஃபாலோ பண்ணுறீங்கிற ஒரு கொஸ்டின் கூட கலைத்துறையில் ஷாருக் கான் அவர் சொல்கிறார். அவருடைய பேச்சு தெளிவான பேச்சாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி, நான் அவருடைய பரம ரசிகன் அப்படிங்கிற விஷயத்த இண்டஸ்ட்ரிக்குள்ள சொல்ல வர்றார். அரசியல் ரீதியாக கேட்கும்போது கலைஞர் கருணாநிதி அவர்களும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையாரும் என்னுடைய அரசியல் தலைவர் முன்னோடிங்கிற விஷயத்தை விஜய் தெளிவுபடுத்தியிருக்கார். எனக்கு தெரிந்த வரைக்குமே விஜய் அவர்கள் பார்க்கும்போதுனா எம்ஜிஆர் அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் படப்பிடிப்புல பேசுனதை நான் நிறைய நான் கேட்டிருக்கேன். நான் இதை கலைஞருடைய ஸ்பீச் நிறைய அவர் கேட்டிருக்கார், கலைஞருடைய மேடையில் அவர் பேசியிருக்கார். ஸோ இது வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கல ஒரு மாதிரியான இதை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா கிங் மேக்கர். நீங்கள் ஒரு கிங் மேக்கராக இருக்க இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு தான் கொஞ்சம் டென்ஷன் ஆனதே அவர் விஜய். நான் எதற்கு கிங் மேக்கராக இருக்கணும், அது எனக்கு அவசியம் இல்லை. இந்த எலெக்ஷன் வெற்றி பெறதுக்கு தான் வந்திருக்கேங்கிறார். வெற்றி மக்கள் தருவாங்கன்னு சொல்லியிருக்கார். ஸோ மக்களுக்கு நான் செய்யணும், வெற்றி பெற்று அவருடைய அவருடைய கனவை நிறைவாக்கணுங்கிற மாதிரி தான் விஜய் பேசுனதா நான் நினைக்கிறேன். நான் இதை நான் கிங் மேக்கர் இருக்க விரும்பலைங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக சொல்லியிருக்கார். இவருடைய என்டிடிவியில் கொடுக்கப்பட்ட இந்த பேட்டி வந்து இன்னைக்கு எல்லா மீடியாவிலும் சோசியல் மீடியாவிலும் தீயா பற்றிட்டு எரிஞ்சிட்டு இருக்கு சார்.
ஓகே சார், இதுதான் என்டிடிவியில் அவர் கொடுத்த பதில்களா?
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் சொல்லியிருக்கேன் நான் இதை.
சினிமாவுக்கு திரும்ப வருவீங்களா இல்லையா அப்படின்னு கேள்விக்கப்பட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருந்தாரு?
இல்லை, அது தெளிவாக சொல்லிட்டார் விஜய் அவர்கள். என்னுடைய கடைசி படம் வந்து ஜனநாயகன், சினிமாவில் இனிமேல் இருக்க மாட்டேன், முடிந்தது, என்னோட சினிமா வாழ்க்கை முடிந்ததுன்னு சொல்லிட்டாருங்க. அரசியல் வாழ்க்கை ஆரம்பம் வச்சுட்டார். இனிமேல் என்னுடைய பயணம் தமிழ்நாட்டை நூ நூ தமிழ்நாட்டை நோக்கியும் மக்களை நோக்கியும் தான், அவர்களுக்காக தான் என்னுடைய வாழ்க்கைங்கிறத விஜய் தெளிவாக சொல்லியிருக்கார். இதை தான் நானும் நிறைய சேனல்லையும் பேசியிருக்கேன். நான் இதை வாழ்க்கை ஒரு முறை தான் நான் மக்களை நோக்கி போகணும்னு விஷயத்த சொன்ன விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன். அதே தான் விஜய் நேற்று தெளிவுபடுத்திருக்கான்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே சார், இப்போ என்டிடிவி நேஷனல் மீடியாவில் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டாரு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்களா, ப்ரெஸ்ஸில் வந்து இவர் பேச மாட்டேன்றாரு, கேள்விகளை எதிர்கொள்ள மாட்டேன்றாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது இப்போ சால்வ் ஆயிருச்சு. தமிழ் மீடியாவில் வந்து என்னைக்கு பேசுவார்?
இல்லை, விரைவில் பேசப்போ அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருதுங்க. டோட்டல் எல்லா மீடியாக்களும் கூப்பிட்டு ஒரு ஒரு பெரிய பத்திரிகைகள் சந்திப்பு ஒன்று வைக்கிறது மாதிரி ஒரு இருக்கார். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டதே பார்த்தீங்கன்னா நேஷனல் மீடியாலாம் நம்ம நிறைய விஜய் பற்றி பேசிட்டு இருக்கிற தகவல் நேற்று தானே சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை அவரும் பார்த்து தான் இம்மிடியா இம்மிடியட்டாக வந்து என்னை வந்து என்டிடிவிக்கு கொடுத்த ஒரு ஒரு பேட்டி அது. பட் விரைவில் நம்மளுடைய ஆட்களை சந்திக்க போகிறார்.
ஓகே சார், இப்போ அடுத்ததா ஜனநாயகன் திரைப்படம் ஒரு கேவியட் மனுவை கொண்டு போய் அவங்க தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கேவியட் மனுக்கும் ஜனநாயகன் படத்துக்கும் என்ன பிரச்சனைகள்?
இல்லை, பிரச்சனை கிட்டத்தட்ட முடிந்ததுங்க. ஏன்னா கேவிஎன் அவர்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க. பட் கேவியட் மனு எதுக்கு போட்டிருக்காங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் அவங்க போட்டதாக தான் ஒரு தகவல் வருது. ஒருவேளை திடீர்னு இவங்க திரும்பி மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவர்கள் ஒரு மனுவை போட்டு திரும்பி ஒரு பிரச்சனையை உருவாக்க வேணாங்கிறதுனால இனிமேல் இவர்கள் வந்தால் எங்களை கேட்காம ஒரு தீர்ப்பு வே கொடுக்க வேணாங்கிற அந்த முன்னெச்சரிக்கை எடுக்கப்பட்டதானே தவிர இது இது ஒரு பெரிய இஷ்யூவாக வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து அவர்கள் இந்த ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஜனநாயகன் படத்துக்கான சர்டிஃபிகேட் கையில் கிடைக்கிறது மாதிரி ஒரு வேலைகள் மும்முரமாக நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு அதை. ஸோ அதற்கு ஏன்னா இப்போ கேவின் ப்ரொடக்ஷன்ஸு பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டாங்க. அதனால் அந்த கேவிட் போட்டு நேற்று போட்டது அது ஒரு பெரிய இஷ்யூவாக பேசப்பட்டுருக்கு. அது இல்லை, அது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் பண்ணுங்கிற ஒரு நோக்கம், அதுக்காக தான் பண்ணியிருக்காங்க தவிர இது ஃபர்ஸ்ட் வீக் சென்சார் செட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இப்போதைக்கு உள்ள தகவல் அதுதான். ஸோ இந்த பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்குள்ளே சர்டிஃபிகேட் கையில் கிடைக்கும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நீங்கள் தேட்டர் ஓனர்ஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து கூப்பிட்டு கேவின்னு பேசின விஷயங்கள் நிறைய இருக்குது அதை. அதனால் வந்து ஒரு ரெண்டு மூணு தேதி பிப்ரவரி ஃபஸ்ட்டு செகண்ட் வீக்கில் நோட் பண்ணி வச்சுருக்காங்க. சர்டிஃபிகேட் கிடைத்த உடனே அந்த தேதி அறிவிப்பு இல்லை வரும்.
ஓகே சார், அடுத்ததா இப்போ ஒரு வேளை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து ரீசென்சார் பண்றதுக்காக போயிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கும்?
இல்லை, ரீசென்சார் தானே அப்ளை பண்ணியிருக்காங்க அவங்க. சென்சார் போர்டு சொன்னது அதுதான். பட் அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. நீங்கள் வந்து நீ ரிவைசிங் கமிட்டி சொல்கிறீங்க, அதுதாங்க சொல்கிறேன்.
நான் சொல்றது ஆர்சி. ஆமா.
நீங்கள் வந்து அவர்கள் எடுக்கப்பட்ட முடிவு தான். ஒரு நாள் எடுக்கலாங்க முடிவு பண்ண அவங்க. நீங்கள் வேணும் இழுத்தடிக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா ஒரு மாதம் கொண்டு இழுத்தடிக்கலாங்க. அது நோக்கம் இல்லை அவர்களுக்கு. சென்சார் தணிக்கப்படுவதற்கு அது நோக்கம் இல்லை. ஃபார்மாலிட்டிஸ் என்ன பண்ணுமோன்னு நினைக்கிறாங்க. அதான் ரிவைசிங் கமிட்டி போகிறாங்க. நாளைக்கு இந்த சிக்கல்கள் எதுவும் வந்துடக்கூடாது, இராணுவ பற்றியும் நம்மளுடைய மத பற்றியும் சொல்லியிருக்காங்கனால இவர்களுக்கு கேள்வி வந்துடக்கூடாதுங்கிற அந்த ஒரு நோக்கம் தான் அவர்களுக்கு. இப்போ ஒரு கேஸ் வாபஸ் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இம்மிடியட்டாக பார்ப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரிவைசிங் கமிட்டி போ போனாலுமே ரெண்டு நாளில் பார்த்து முடிவு பண்ணலாம். சென்னையிலேயே பார்த்தாலும் ரெண்டு நாளில் பார்த்து முடிவு பண்ணலாம். அது எங்கே பார்ப்பால் என்பது ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே தெரிகிற மாதிரி இருக்குது. பிப்ரவரி ஒரு ஐந்து தேதிக்குள்ளாக சர்டிஃபிகேட் கிடைக்கிற நம்பிக்கை மிகப்பெரிய அளவில் இருக்குது சார்.
ஓகே சார், இப்போ இது விஜய் இந்த மூமெண்ட்டை எப்படி பார்க்குறாரு? ரிலீசிங் மூமெண்ட்டை வந்து தனியாக கொடுத்துட்டாரா இல்லை அவருடைய நேரடி பார்வையில நடக்குதா?
இல்லை இல்லை அது கேவினை கூப்பிட்டு வச்சு அதான் பெங்களூர்லேருந்து வர வச்சதே விஜய் தான். சென்னைக்கு வர வச்சு தெளிவாக ஒரு மீட்டிங் ஒன்று பண்ணிட்டார். பண்ணின்னு எல்லாம் முடிச்சதுனால இந்த பிஸ்னஸ் மேட்ரு ப்ரொமோஷன் மேட்டர் எல்லாம் பார்த்துங்க. நீங்கள் சென்சார் போர்டு என்ன கேட்குறாங்களோ அதை டக்குன்னு உடனடியாக நீங்கள் எடுத்து பண்ணி கேஸை வாபஸ் வாங்க சொன்னதே வந்து விஜய் அவர்கள் தான். அதனால் இங்கே தான் இருக்காங்க. விஜய் இதுலேருந்து டோட்டலாக கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீ ஆகிட்டார்.
அவருடைய பயணம் வேற, இதுக்குள்ளேயே திரும்பி திரும்பி சுற்றிட்டு இருக்க முடியாது. பட் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டார். கேவின் ப்ரொடக்ஷன் சொன்னதையும் இப்போ இந்த என்டிடிவி பேட்டியில் சொல்லியிருக்கார். உங்கள் படத்துக்கு பிரச்சனை வரும்னு எங்களுக்கு தெரியுங்க, நீங்கள் கவலைப்பட நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொன்னதையும் இப்போ தெளிவுபடுத்திட்டார் இல்லையா உங்களுக்கு. அந்த பிரச்சனையிலேருந்து விஜய் இப்போ ரிலீஸ் ஆகிட்டார். இப்போ கேவின் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த வேலையை ஈடுபட்டு இருக்காங்க.
ஓகே சார், அடுத்ததா விஜயோடைய மைண்ட் செட்டு இதுதான் கடைசி படம் அப்படிங்கிறத உறுதியாக முடிவு பண்ணிட்டாரா? ஏன்னா நிறைய பேர் வந்து படத்துல திரும்பவும் அவர் நடிக்க வருவார், நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதான் கேட்குறேன்.
இல்லை இல்லை அவர் தான் தெளிவு என்டிடிவி பேட்டியில் சொல்லிட்டாரே சார், என்னுடைய கலை உலக பயணம் முடிந்தது, அது முற்றுப்புள்ளி வச்சுட்டேன்னு சொல்லிட்டார். இதற்கு மேலே இனிமேல் வார்த்தையிலே கிடையாது. நீ ஐநூறுரூவா ஐநூறு கோடி சம்பளம் கொடுத்து கூட விஜய் கூப்பிட்டு வரமாட்டார். இப்போ இனிமேல் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கு தான் என்னுடைய வாழ்க்கைன்னு தெளிவாக சொல்லியிருக்கார் இப்போ பேட்டியில் அவர்.
இதன் மூலமா அவர் என்னென்ன எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடும்?
நிறைய சந்திக்கிறது அதெல்லாம் தெரியுன்ட்டார். ஒரே வார்த்தையில் மிகப்பெரிய ப்ராப்ளம் எனக்கு வரும், அதெல்லாம் தாண்டி தான் நான் வர்றதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பேட்டியின் மூலமாக மீண்டும் அவர் வந்து எல்லாருக்குமே ஒரு ஆணித்தரமாக பதில் சொல்லியிருக்கான்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஓகே, ஏன்னா பர்ஸ் அவருடைய பர்சனல் விஷயங்கள் அது இதுன்னு நிறைய ட்ரோல்ஸ் வருது, மீம்ஸ் வருது, அதை தான் நான் கேட்டேன்.
இல்லை இல்லை வரும் சார், வரதான் செய்யும்.
இதெல்லாம் சந்திக்க தயாரான்னு கேட்டேன்.
இதெல்லாம் சந்திக்கணுங்க. நீங்கள் சும்மா எடுத்த உடனே இப்போ சீட்டை கொடுத்து உட்காருங்கன்னு சொல்லிட மாட்டாங்க யாருமே. ஏற்கனவே ரெண்டு ஜாமான் இருக்கும்போது நீங்கள் உடனே மூணாவது ஒருத்தர் வந்தால் உள்ளே விடுவாங்களா? எதிர்ப்புகள் வரும், குடும்பத்தை அடிக்க தான் செய்வாங்க, பல கேள்விகள் வரும். விஜய் பர்சனல் லைஃப்லாம் இனிமேல் இனிமேல் எல்லாம் பேசுறதுக்குன்னே ஒரு குரூப் இருப்பாங்க எல்லா பேருமே. அது எல்லா கட்சிகளுக்கும் எல்லா பேருக்குமே வந்ததுங்க, எம்ஜிஆர் அவர்களுக்கும் வந்ததுங்க அது. இதெல்லாம் தாண்டி தான் ஒன்று. விஜய் இதெல்லாம் எதிர்பார்க்கிறேன், எதிர்பார்த்து தான் நான் வந்திருக்கேங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கேன்.
ஓகே சார், இப்போ ஜனநாயகன் திரைப்படம் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துருச்சு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை மேலும் ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் இதுக்கப்புறம் ஜனநாயகனுக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, சிக்கல் வந்து முடிவுக்கு வந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன் நான் இதை. ஏன்னா இவர்கள் கேஸ் போட்டதுனால தான் அந்த சிக்கல் உருவாச்சு. தணிக்கை உள்ளதில் அதுதான் சொன்னாங்க. இப்போ இவர்கள் வேணான்னு முடிவுக்கு வந்துட்டாங்க கேவின் ப்ரொடக்ஷன்ஸ். இல்லை, அவர்கள் வந்து இந்த கமிட்டி மட்டும் பார்க்கணும். மீண்டும் ஒரு முறை பார்த்துட்டாங்கனால் உடனடியாக சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. சிக்கல்கள் கிட்டத்தட்ட தீர்ந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஓகே சார், தேட்டர் அதிபர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க இப்போ?
இல்லை, அவங்க ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இப்போ ஜனநாயகன் படத்துக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்குன்ற விஷயத்த தேட்டர்ஸ் ஓனர் சங்கமே சொல்லியாச்சு உங்களுக்கு. திருப்பூர் சுப்ரமணியன் அவர்களே சொல்லிட்டாங்க. ஆயிரம் தேட்டருக்கு மேலே ஒதுக்கப்பட்டு இப்போ ரெடியாக இருக்கிற ஒரு தகவலும் வருது. ஸோ இவர்கள் வந்து தணிக்கை கிடைத்த உடனே, சர்டிஃபிகேட் கிடைத்த உடனே இம்மிடியட்டாக அவங்க படத்தை போகிறது ரெடியாக இருக்காங்க. அது வந்து மிஞ்சி போனால் ஒரு ஆஃப் அன் அவர் வேலை தாங்க உங்களுக்கு. எல்லாம் ரெடியாக இருக்காங்க. கியூபில் சொல்லிட்டாங்கன்னா கியூப் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிவிடுவாங்க அவங்க எல்லாமே.
ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கியூப்ல ரெடி ஆகிடும்னு சொல்றாங்களே.
எஸ், எல்லாம் ரெடியாக சார், எல்லாமே ரெடியாக இருக்குது சார். அது ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அந்த அதுக்கு தான் இப்போ வந்து சென்னையில் உட்காந்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் கிடைக்குன்னு மிகப்பெரிய நம்பிக்கை வந்தாச்சு அவங்களுக்கு. ரசிகர்களுக்கு அதான் சொல்கிறாங்க, தேட்டர் ஓனர்ஸ்க்கு அதான் சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்கன்ட்டாங்க. இப்போ வந்த உடனேயே ரிலீஸ்க்கான வேலையில் இம்மிடியட்டாக நடக்கும். நீங்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் பார்ப்போம் அப்படின்னா தான் நீங்கள் ஒரு வாரம் காலம் தாமதம் எடுக்கும். இப்போ ரெடியாக இருக்காங்க உங்களுக்கு. அது கிடைத்த உடனே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த டேட்டுங்கிறத மட்டும் சொல்லுவாங்க அவர்கள்.
விஜய் ரசிகருக்கு என்ன சொல்ல விரும்புறாரு இதன் மூலமா?
ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, படம் சிறப்பாக இருக்குங்கிற விஷயத்த நமக்கு வந்து சிறப்பு தகவல்கள் மூலமாக நம்ம நேயர்களுக்கு சொல்கிறேன். படம் பிரமாதமாக வந்திருக்கு, படம் தாறுமாறாக வெற்றி பெறும். விஜய் பிடிக்காத படத்துக்குள்ள உள்ளே போவாங்க. இந்த ஆயிரம் கோடி ஒரு கனவு ஒன்று தமிழ் திரையில் இருந்துட்டு இருக்கு இல்லையா, இது கிட்டத்தட்ட அதை அடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். நான் அதை பிரமாதமாக வந்திருக்கு. இன்றைய அரசியலில் இந்த படம் இப்போ வந்தால் தான் சிறப்பாக இருக்கும். விஜயுடைய அந்த மரியாதையும் மதிப்பும் மக்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை மிகப்பெரிய உயர்ந்து நிற்கும் கூடிய ஒரு படமாக இது இருக்கும்.
ஓகே, அப்போ ஜனநாயகன் திரைப்படம் மக்களுக்கான திரைப்படமாகவும் இருக்கும், அரசியல் பேசும் திரைப்படமாகவும் இருக்கும். கண்டிப்பாக
முக்கியமாக அரசியல் பேசக்கூடிய படம் தான் அது. மக்களுக்கான படம் ரெண்டாவது விஷயம். பட் விஜய்க்கான படம் அது. நம்ம யாருங்கிறத மக்கள்கிட்ட சொல்கிற ஒரு படம் அது. மக்கள் இதை நம்ம நம்ம விரும்புகிற விஜய் இப்படி இருக்காரு, அவர் கையில் ஆட்சியை கொடுத்தா என்ன மாதிரி சில விஷயம் நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை உருவாக்குற படமாக ஜனநாயகன் உருவாகி இருக்காது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா காட்சிகள் இது எல்லாத்தையும் வந்து யார் சேர்த்தது? எச் வினோத் சேர்த்தாரா இல்லை வந்து விஜயே அதை சேர்க்க சொன்னாரா?
டைரக்டர் தான். டைரக்டர் வந்து இந்த ஸ்க்ரீன் பிளேயில் அரசியல் வந்ததுக்கு பிறகு தயாரிப்பு நிறுவனமும் வினோத் அவர்கள் இந்த இந்த மாதிரிலாம் பண்ணலான்னு ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போதே தயாரிப்பு சொன்னாங்க, சார் அரசியல் களத்தை நம்ம மாற்றுறோம், கதையில் எதிர்ப்புகள் நிறையா வரும்போது அவங்க கவலையே படலைன்ட்டு அதை விஜய் இப்போ என்டிடிவிக்கு தெளிவுபடுத்தியிருக்கார். தயாரிப்புல தைரியம் கொடுத்துருக்கார் விஜய் அவர்களுக்கு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயாரிப்பில் இந்த நிலைமை வந்தது ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்கிற விஷயத்தையும் விஜய் சொல்லியிருக்காரு. இப்போ இல்லை வினோத் அவர்களுடைய அந்த கற்பனையை தான் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவருடைய விஜயை நோக்கி எழுதப்பட்டது. மக்கள்கிட்ட போய் நீங்கள் விஜயை போய் முன்னிறுத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதன் பிறகு தான் இந்த இந்த களம் அமைக்கப்பட்டிருக்கு. அரசியல் கலந்த நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்குது.
இதுக்கு முன்னாடி நிறைய திரைப்படங்கள் இந்த மாதிரி சென்சாரில் மாட்டி நீண்ட நாட்கள் வெளிவராமல் இருந்த பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. அந்த பிரச்சனை தான் இதுவும் அடிச்சுதா, இந்த படத்தையும் அடிச்சுதா அப்படின்னு கேட்குறேன் நான்.
இல்லை வர அதுதான் சார், மீண்டும் மீண்டும் அதுதான் சொல்ல முடியும். நமக்கு அரசியலில் வந்ததுனால பிரச்சனைகள் நிறையா வரும். இதுக்கு முந்தைய படங்கள் நிறைய இருக்குது, சான்று நிறைய இருக்குது. இந்த படத்துக்கு வருங்கிறத இப்போ பேட்டியில் விஜய் சொல்லியிருக்காரு, கேவின் ரூம் சொன்னதாகவும் சொல்லிட்டார். அதில் வரதான் செய்யும். அதற்கு மீறி இந்த படம் வந்தால் மக்கள்கிட்ட போய் மிகப்பெரிய ஒரு ஆதரவை பெறும்.
ஓகே, அப்போ இந்த மாதம் கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை நம்ம எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக பிப்ரவரி செகண்ட் வீக்குள்ளே வருங்கிற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. தணிக்கை குழு அதிகாரிகள் தான் மீறி இப்போ இப்போ இவர்களை மனசு வச்சு கேஸை வாபஸ் பண்ணது மாதிரி தணிக்கை குழு அதிகாரிகளும் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவங்க தான் எல்லாம் முடிச்சுட்டாங்களே, படத்தை பார்த்து சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவோன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னால் மிஞ்சி போன ஒரு மூன்று டு ஐந்து நாட்கள் போதும், வேறு ரொம்ப நாட்கள் தேவையே படாது. இறுதியான முடிவு தணிக்கை குழு அதிகாரிகள்கிட்ட தான் இருக்குது.
ஓகே சார், ஏன்னா அவங்க தரப்புல பெருசாக அந்த எதிர்ப்பும் வருதா அப்படின்னு கேட்கறதுக்கு.
இல்லை வரலை, இது வரைக்கும் வரல. அவங்க முதல் எதிர்ப்பும் வந்து தெரிவிக்கலை. நீங்கள் வந்து யூ தரப்படும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் மேற்கொண்டு இந்த புகார் ஒன்று வந்ததுனால நாளைக்கு இந்த ப்ராப்ளம் நீங்களாம் பார்த்தீங்களே, நம்மளுடைய இந்திய இராணுவ சம்மந்தப்பட்டதே மத விஷயத்தை சொல்லுங்களே, உங்களுக்கு தோணலைன்னு ஒரு கேள்வி அவர்களுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் இதற்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. பட் அதான் ரிவைசிங் அப்படி போயிட்டு வருவோன்னு தான் சொன்னாங்களே தவிர ஒரு டியூரேஷன் சொல்ல, மூணு மாதம் நாலு மாதம் அவர் சொல்லலை. கேவிஎன் நிறுவனம் கேஸ் போட்டதுனால தான் அவர்கள் வந்து அந்த டைம் எடுத்தது. இப்போ அதுக்குள்ளே அந்த சமரசங்கள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். அப்படி தான் தகவல் வருது. அதனால் அவர்களுக்கு கோபமோ ஆதங்கமோ எதுவுமே இல்லை.
ஓகே, அப்போ ரசிகர்கள் இந்த படத்தை எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக.
மக்களும் எதிர்பார்க்கலாம், தொண்டர்கள், ரசிகர்கள்.
ஆ
இதை விட ரொம்ப ஆதங்க ரொம்ப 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 ஆதங்கப்படுறவர்கள் வந்து வட்டிக்கு பணம் வாங்கி படம் பண்ணவர்கள், வாங்கியிருக்கிறவர்கள், இது எப்போ வரும் எப்போ வரும்னு. அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியும் இருக்குது. பிப்ரவரி செகண்ட் வீக்குள்ளவே இந்த படம் கண்டிப்பாக வந்துடும். அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. எல்லாம் தைரியமாக இருக்கலாம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
படத்தில் என்ன பல கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்காக தான் சொன்னேன் நான்.
ஆமாம் சார், கிட்ட நானூறு கோடி கம்பெனி போட்டிருக்கு. வாங்கின விநியோகஸ்தர்கள் எல்லாமே அங்கங்கே அங்கங்கே பணம் எல்லாமே நூறு கோடி எண்பது கோடி எழுபத்தஞ்சு கோடி தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஓடிடி நூற்றி இருபது கோடின்றாங்க, சேட்டலைட் ஒரு எண்பது கோடி, தமிழோட ரைட்ஸுகள் நூற்றி அஞ்சு கோடி, வெளிநாட்டு உரிமை வந்து எண்பது கோடி. ஸோ இப்படி வந்து ஏகப்பட்ட கோடிகள் தான் வாங்கி அப்படி தண்ணி மாதிரி அரைச்சிருக்காங்க. படத்தின் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. போட்டதை ரெண்டு மடங்கு எடுத்துலான்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடிய படமாக தான் இந்த விஜயுடைய ஜனநாயகன் படம் இருக்குங்கிறது ஆணித்தரமாக நான் சொல்கிறேன் சார்.
ஓகே சார், இதை விட டீட்டெயில்ஸ் வந்து வேறு எதுவும் கொடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டோம். என்டிடிவியில் பேசின விஷயங்களும் நம்ம சொன்னோம். அதே மாதிரி கேவியட் மனு அது அடுத்தடுத்து எந்த நோக்கி போகும், ஜனநாயகனுக்கு அது பாதகமாக சாதகமாகன்றதை விட சாதகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக சார்
நேற்று சொன்ன அப்டேட் நடந்து போச்சு என்டிடிவியில் நீங்கள் சொன்ன மாதிரி. ஸோ இன்னைக்கு நான் இருக்கிற இன்னைக்கு இப்போ சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமான்னு தெரியல. ஏன்னா நீங்கள் தினம் தினம் கொடுக்குற இன்டர்வியூ அன்றைக்கி ஈவினிங்கே ஓ ஓப்பன் ஆகுது.
வந்துடுது.
சரி, அதனால தான் சொல்கிறேன்.
நம்மளுடைய மீடியா பத்திரிகை நண்பர்களையும் விரைவில் ச விஜய் அவர்கள் சந்திக்க போகிறாங்க. அதற்கு வேண்டிய ஒரு அறிவிப்பு வரும். அப்போ நீங்கள் நிறைய கேள்விகள் விஜய் கிட்ட கேட்கலாம். சரியான பதில் விஜய் கிட்ட வர்றதுக்கு ரெடியாகவும் இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்திருக்கு சார்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி சார்.